மக்கள் விரும்பும் முதல்வர் அப்படிங்கிற ஒரு புது யுக்தியை தவெக கையில் எடுத்திருக்காங்க.
ம். மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய்ன்றது யதார்த்தமான சொல்லாடல் மட்டும் கிடையாது சார். எந்த கட்சியிலுமே இல்லாம யங்ஸ்டர்ஸ் வந்து டிவிகேல மட்டும்தான் இப்படி குமிஞ்சு கிடக்குறாங்க. இந்த டேகுக்கு பொருத்தமான விஷயம் எதற்காக இப்படி கொண்டு வந்திருக்காங்கனாக்கா, எல்லா மக்களாலையும் எல்லா இளைஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவனாகத்தான் விஜய் இன்றைக்கு பார்க்குறாங்கன்னும் பொழுது,
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான்.
தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தலைவராக விஜய் இருக்கிறார் பொழுது இன்றைக்கு இளைஞர்கள் அவர் சூஸ் பண்றாங்க. இத்தனை ஆண்டு காலம் எங்கள் பெற்றோர்களை ஏமாந்தது போதும்.
இந்த மாதிரி திமுக அநாகரிகமான அரசியலை கையில் எடுக்கிற காரணம் என்னவா?
திமுக இருந்து நீங்க நாகரிகமான விஷயத்தை எதிர்பார்த்தா தான் அது அது ஒரு அதிர்ச்சியா இருக்கும். வெறி நாய்களை போல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எலும்பு துண்டை போட்டு நீங்கள் பேச விடுவதால வந்து யாருக்கு இங்க பெரிய நஷ்டம் கிடையாது, புரியுதுங்களா? வாங்கின காசுக்கு நாய் குலைக்குது அப்படின்றது மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், தளபதி விஜய் நினைச்சா மூணு நாள் அந்த ஆட்சியை முச்சந்தி கொண்டு வந்துட முடியும். பரந்தூருக்காக தளபதி விஜய் அவர்கள் இந்த இந்த ப்ராஜெக்டை நீங்கள் கேன்சல் பண்ணாட்டி அது வரைக்கும் நான் ஒன்று ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்த அறிவிச்சுட்டு அங்கே வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இந்த திமுக என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க?
அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
தவெகவோட மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அதிலிருந்து ஒரு புது யுக்தியை கையில் எடுத்திருக்கிறது தவெக. மக்கள் விரும்பும் முதல்வர் அப்படிங்கிற ஒரு புது யுக்தியை தவெக கையில் எடுத்திருக்காங்க.
ம்
அதே மாதிரி இரு தினங்களுக்கு முன்பு சர்வே, ஒரு சர்வே தனியார் தொலைக்காட்சி ஒரு சர்வே எடுத்திருக்காங்க.
ம்
அது இளைஞர்கள் வாக்கு முப்பது சதவீத வாக்கு, புது வாக்குகளை முப்பது சதவீத வாக்குகளை தவெக பெறுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியும், முப்பத்தாறு வரைக்கும் பெறுகிறதுங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு.
முப்பத்தி ஆறு வரைக்கும். ம்
இந்த மக்கள் விரும்பும் முதல்வருங்கிற பயணமும் இந்த முப்பத்தாறு சதவீத வாக்கு எப்படி பார்க்குறீங்க?
ம் சார், தளபதி அவர்களுக்கு புதிதாக சொல்ல அந்த டேக் இருக்கு இல்லையா, மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய். மக்கள் விரும்பும் முதல்வர் விஜய்ன்றது யதார்த்தமான சொல்லாடல் மட்டும் கிடையாது. நீங்க பல பகுதிகளில் நம்ம பயணப்பட்டுக்கிட்டே இருக்க தொடர்ச்சியாக அங்கே நீங்க போனீங்கன்னாக்கா யங்ஸ்டர்ஸ் சார், எந்த கட்சியிலுமே இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் வந்து டிவிகேல மட்டும்தான் அப்படி குமிஞ்சு கிடக்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒவ்வொரு அணி இருக்கும் பார்த்தீங்களா கட்சியில். இப்போ நீங்கள் வழக்கறிஞர் அணி எடுத்துக்கோங்க சார், எந்த இவ்வளோ கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கட்சி, அறுபது ஆண்டு கட்சி, அதுக்கப்புறம் வந்த பல கட்சிகள் இருக்குது சார். இன்னைக்கு நம்பர் ஒன்னா வந்து அட்வொகேட் விங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு கோர்ட்டுக்கு நாற்பது அட்வொகேட் இருக்கிறதுனா யாருக்குன்னா டிவிகேக்கு. அதுக்கு அடுத்து யாருக்கு தெரியுங்களா? பிஜேபிக்கு தான் இருக்குது.
ஓ
ஏன் பிஜேபிக்கு இருக்குன்னா, பால் கனகராஜ் தனியாக ஒரு கட்சியை ஒரு இயக்கமே நடத்தி இப்போ அவர் பிஜேபியில் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க ரொம்ப சென்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு போயிருக்கிறாங்க. மூணாவது தான் டிஎம்கே வருது, நாலாவது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக வருது. ஸோ எந்த அளவுக்கு வந்து ரெண்டே வருஷமான கட்சி வந்து ஒரு இடத்துல எந்த எந்த இடத்துல மெயினாக பாருங்க, ஒரு ஒரு அட்வொகேட் விங்கில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குனாக்கா, இன்றைக்கு இந்த டேகுக்கு பொருத்தமான விஷயம் எதற்காக இப்படி கொண்டு வந்திருக்காங்கனாக்கா, எல்லா மக்களாலையும் எல்லா இளைஞர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவனாகத்தான் விஜய் இன்றைக்கு பார்க்குறாங்கன்னும் பொழுது, அவர் இன்னைக்கு மதுரையில் நம்ம சொன்ன மாதிரி வந்து பந்தக்கால் நடுவிழா நடந்துருச்சு சார்.
ஆம், மாநாடு ரெண்டாம் மாநாடு.
ஆமாம், அப்போ வந்து கொட்டடிச்சு கொலை வச்சு பந்தக்கால் நட்டாச்சு, நீ ஆப்படிச்சு திமுக வெளியில் அனுப்பக்கூடிய வேலையை தான் தளபதி அடுத்து செய்ய போகிறன்றதான் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் முப்பத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஓட்டு விஜய்க்கு தான்ற சர்வே கிடைச்சிருக்குன்றது யதார்த்தமான ஒரு உண்மை. இதில் என்னன்னாக்கா, காலங்காலமாக திமுகவிலேயே இருந்து பயணப்பட்ட நபர்கள் எல்லோரும் திமுக மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, ரெண்டாவது ஒரு அரசியல் புரிதல். விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வந்த பிறகு பெற்றோர் பிள்ளைகள் அரசியல் பற்றி பேசுவது என்பது அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு இந்த வலைதளங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாகிராம்லேயோ வந்து செய்திகளை பகிர்வது, செய்திகளை அறிந்து கொள்வதுன்றது வந்து ரொம்ப இயல்பாக போயிட்டு போனதுனால யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இத்தனை ஆண்டு காலமாக திமுக என்ன செய்தது, அதிமுக என்ன செய்தது, தமிழ்நாட்டுடைய நலன் சார்ந்து இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு ஏரிகள் இருந்தது, எவ்வளவு ஏரிகள் இன்றைக்கு காணாமாக்கியிருக்காங்க, எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இருந்தாங்க, அந்த தலைவர்கள் எல்லாரும் இங்கு மட்டுப்படுத்தப்பட்டு வெறும் கலைஞர் கலைஞர்னு எப்படி இவங்க வந்து புகழாரம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு வந்து இளைஞர்களுடைய படிப்பு எண்ணிக்கை கூடியிருக்கு, எவ்வளவு வந்து இளைஞர்களுடைய குடிக்கக்கூடிய எண்ணிக்கை கூடியிருக்கு, போதை கலாச்சாரத்தால் எவ்வளவு இளைஞர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கார்கள், இந்த பாலியல் அத்துமீறல் சம்பந்தமாக எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இங்கே ரவுடிசம் எந்த அளவுக்கு வளர்ந்து போயிருக்கு, விவசாயிகள் எந்த அளவுக்கு நிர்கதியாக இருந்திருக்கிறாங்க, எவ்வளவு மலைகளை காணா, எவ்வளவு ஏரிகளை காணா, நீர்நிலைகள் எவ்வளவுலாம் காணாம போயிருக்கு, இந்த ஒவ்வொரு முறையும் வெயில் காலம் வரும்போது மக்கள் வந்து நீரால தவிக்கக்கூடியது எந்த அளவுக்கு இருக்காங்க, எந்தெந்த குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா திமுக மேல் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிருப்தியை பார்த்தீங்கன்னாக்கா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்லேருந்து வட்டச்செயலாளர்லேருந்து இவங்களுடைய அட்ராசிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குன்றதும், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் வந்து திமுக அதிமுக எவ்வளோ வந்து இவங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு சொத்து சேர்த்துருக்காங்க, எவ்வளோ வந்து பினாமிக்களை உருவாக்கியிருக்காங்க, எவ்வளோ பணத்தை கொண்டு போய் எங்கெங்கே பதுக்கியிருக்கிறாங்க, இந்த இந்த மாதிரியான பிரச்சனையும் ஒவ்வொரு முறையும் இந்த பெருவெள்ளம் வரும்பொழுது மக்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்களில் மக்களை பற்றி எந்த கவலையுமே படாமல் இவர்கள் எவ்வளோ சொகுசாக உட்காந்துட்டு வேலை செய்கிறாங்கன்ற ஒரு விஷயமும், தொடர்ச்சியாக ஒரு திட்டம் என்பது மக்களை கொண்டு போய் சேரணுமே தவிர திட்டம் போடுறாங்க, காசை ஒதுக்காங்க, இது வரைக்கும் அதற்கான எந்த தீர்வுமே எட்டப்படாமல் போய்கிட்டு இருக்கு. இவர்கள் சொன்னது போல மாசம் மாசம் மின் கட்டணம் எடுத்தாங்களான்னா எடுக்க கிடையாது.
எடுக்கல.
வீட்டு வரி வந்து குறைச்சாங்கன்னா குறைக்கல, பால் வரி, மின்சார வரி, பேருந்து கட்டணம் எல்லாமே கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மாற்றுத்திறனாளி வரைக்கும் ஒரு போராடக்கூடிய ஒரு ஒரு ஆட்சி எதுனாக்கா இந்த ஆட்சியாக தான் இருக்கணும் பொழுது இங்க இருக்கக்கூடிய சக ஆசிரியர்கள், நீங்க ஆசிரியர் போராட்டத்தெல்லாம் நீங்க நினைவுபடுத்தணும், மூன்று நாளாக போராடிக்கிட்டு இருந்தாங்க சார். மூன்று நாள் போராடிய பொழுது அந்த இடத்தில் டாய்லெட் ஃபெசிலிட்டி இல்லை, பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த இடத்துல மாதவிடாய் பிரச்சனை இருப்ப அவங்க பேடு வைக்கணும், அதை மாற்றணும், டிஸ்போஸ் பண்ணக்கூடிய இதெல்லாம் இருக்குது, அது எதுக்குமே வழி இல்லை, தண்ணீர் ஏற்பாடு செய்யலை. ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
உதயநிதிக்கு பாராட்டு விழா எடுத்துக்கிட்டு கிடந்தார். அந்த இடத்துல ஒரு மெடிக்கல் டீமை கூட அனுப்புறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மனசு வரல சார். அவன் சக மனுஷன், புரியுதுங்களா? உங்களுக்கு எதிராக போராடல சார், அவனுடைய உரிமையை கேட்டு போராடுறான். அதுதான் இங்கே ஜனநாயகம். அதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு ஜனநாயகத்துடைய நாட்டில் தான் நம்ம இருக்கணும் பொழுது சக ஆசிரியர் குளுக்கோஸ் பாட்டில் அப்படி பிடிச்சிட்டு நின்று இருந்தாங்க. ஒரு குளுக்கோஸ் வந்து ஒரு மனுஷனுக்கு உள்ள என்ன மூணுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகும் சார். அவங்களும் சாப்பிடாம பிடிச்சிட்டு நிற்கிறாங்க சார். ஆனால் இதை பற்றி எதை பற்றியுமே கண்டுகொள்ளாமல் அவர்களை வந்து ஒரு விலங்குகளை விட மோசமாக வந்து கையாளக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்தோம். மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ பேரை வந்து பிரிட்ஜிலேருந்து இழுத்துட்டு போனதெல்லாம் பார்த்தோம் பொழுது தொடர்ச்சியாக மக்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் போராடினாங்க. ஒரு பேருந்து விடுறீங்க, டயர் பிடிங்கிட்டு போது பஸ் ஓட்டையாக இருக்குது, ஒரு பக்கம் நிற்க மாட்டேங்குது, மகளிருக்கு வந்து இலவச பேருந்துன்னு சொல்கிறீங்க சார். நீங்கள் சென்னையை தாண்டி நீங்கள் கிராமப்புறங்களில் அல்லது பிற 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 டிஸ்ட்ரிக்ட்லாம் நீங்கள் போயிட்டீங்கன்னாக்கா அந்த பேருந்தோட எண்ணிக்கை என்பது ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூணு பேருந்து தான் வருது. அப்போது நீங்கள் வந்து எவ்வளவு கணக்கு காட்டுறீங்க இதில்? இத்தனை லட்சம் மகளிர் பயணப்பட்டதை காட்டுனீங்களா? அப்போ அந்த கணக்கு உண்மையாக பொய்யான ஒரு விஷயம் இருக்குல்ல. டயர் மறுசுழற்சி ஊழலையே வந்து இவர்கள் வந்து ஊழல் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்துச்சு. மணல் வழக்கு சார், முதல் முறையாக இந்த ஆட்சியில் மட்டும்தான் ஐ அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் கொண்டு போய் இடி வந்து கூப்பிட்டு கொண்டு போய் மணல் விவகாரம் கொடுத்து விள விளக்கம் கேட்டு உட்கார வச்சாங்கன்னும் பொழுது அப்போது எல்லாத்துலேயுமே ஊழல். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆட்சியில் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை கள்ளச்சாராய மரணம் நடந்தாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக சாவுன்றது வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக அந்த ஆட்சியில் நடந்து கொண்டே இருக்கிறது. ரவுடிசம்ன்றது கேட்கவே வேண்டாம். இந்த ஆட்சியில தான் ஜாஃபர் சாதின்னு ஒருத்தர் வந்து சர்வதேச லெவலில் மெத்து கடத்தின விஷயமா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வந்து எவ்வளோ பெரிய விவகாரம் பாருங்க.
மேத்து
ஒரு பெண்களை வந்து காலேஜுக்குள்ளே பூந்து ஒருத்தவன் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குன்னும் பொழுது, ஒரு காவல் அதிகாரி வந்து என் தன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லப்படும் பொழுது அவர் வெட்டி கொல்லப்படுகிறார், ராணுவ வீரர் வெட்டப்படுறாங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை, விஓக்கள் வெட்டப்பட்டாங்க இந்த ஆட்சியில். அந்த விஓக்கள் துப்பாக்கி வேண்டி விண்ணப்பிச்சாங்க சார் இந்த ஆட்சியில். இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி கொடுத்து கொண்டு இந்த மாதிரி வளம் வந்து கொண்டு இவர்கள் மீண்டும் வந்து முதலமைச்சராக வேண்டிய கனவுல சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுவதற்காக தான் தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு களத்தில் இறங்கியிருக்காங்க சார். சமரசம் இல்லாம இவர்களை கேள்வி கேட்க திராணியோடு ஒரு ஆண்மகன் வரமாட்டானான்னு எதிர்பார்த்த பொழுது நான் வரேன், நான் கேட்குறேன், எல்லா பணத்தையும் உதறி அடிச்சுட்டு நான் வந்து நிற்கிறேன்னு சொல்லி ஒருத்தர் வந்து நின்னார்ல சார். இதுதான் இளைஞர்களை விஜயின் பக்கம், தளபதி விஜயின் பக்கம் வந்து இழு ஈர்த்துச்சு. முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் ஓட் போலிங் ஆகாமல் எப்பயுமே இருக்கும். அந்த ஓட் பேங்கிங்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் வந்திருக்கு. அதிமுக பிஜேபியோட இணைந்து இணைஞ்சிருச்சு இல்லையா, அதுல அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஓட்டு இந்த பக்கம் வருது. சரி பாதியாக திமுக ஓட்டு இந்த பக்கம் வருது. குறிப்பாக வந்து இஸ்லாமியர்களும் சரி, கிறிஸ்தவர்களும் சரி, தலித்துகள்லாம் வந்து இந்த ஆட்சியில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வேங்கைவயல் விவகாரம் எந்த அளவுக்கு பூதாகரமாச்சு. ஒரு பையன் புல்லட் ஓட்டுனதுக்கு வெட்டினாங்க சார். இதெல்லாம் வந்து சாபக்கேடு, ரொம்ப சாபக்கேடு நமக்கெல்லாம் வந்து ஒரு புல்லட் ஓட்டுனதுனால சாதி ரீதியாக வெட்டப்பட்ட பொழுது அப்போ இதை ஒட்டுமொத்தமாக மாற்றி அமைக்கணும்னாக்கா இவர்களை சமரசம் இல்லாமல் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர் வேணும்.
ரொம்ப கொடூரமானது.
அந்த நபர் தளபதி விஜயாக இருக்கும் பொழுது இன்றைக்கு இளைஞர்கள் அவர் சூஸ் பண்றாங்க. இத்தனை ஆண்டு காலம் எங்கள் பெற்றோர்களை ஏமாந்தது போதும், இந்த சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டதெல்லாம், இனி நாங்கள் களத்துல வந்து நிற்கிறோம் உங்களோடு பக்கபலமாக சொல்லும் பொழுது தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தலைவராக விஜய் இருக்கிறார் பொழுது அப்போ உங்களை அடுத்த முதலமைச்சர் விஜய் அவர்கள் அப்படின்ற அந்த டேக்லைனோட மதுரையிலிருந்து நீங்க பாருங்க, அழகர் ஆத்துல இறங்குறத கொண்டாடுவதை விட மக்கள் வந்து சாதி மத பேதமின்றி திருவிழா கோலம் பூண்டது போல மதுரை இருக்கிறது. எலெக்ஷன் ரிசல்ட்டை விட மக்கள் இதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எப்போ வந்து இந்த மாநாடு நடக்கும், அதில் வந்து தளபதி என்ன சொல்ல போறாரு, என்ன பேச போறாரு, திமுக கனவுல தீய வைக்கிறதுக்கான என்னென்ன வேலையை செய்ய போறன்றதெல்லாம் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக மாற்றம் நூறு சதவீதம் நடக்கும் சார். இந்த திமுக ஆட்சி இதோட வந்து முடிவு கட்டிட்டு வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான்.
இப்போ விஜய் அவர்களை வந்து திமுகவோட ஆதரவு நபர்கள் வந்து பல முறை வந்து கடிச்சு கொதறி எடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அவரோட பர்சனல் லைஃப்பை கூட பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டம் முழுவதுமே விஜயை தாக்குறதுக்கு மட்டுமே செயல்பட்டிருக்கு.
ம் ம்
விஜய் சீமான் அவர்களை மட்டுமே தாக்குறது செயல்பட்டிருக்கு.
ம்
அதுவுமே அதோட தாக்குதல் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் அநாகரிகமான ஒரு தாக்குதலாக இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
ம்
இந்த மாதிரி திமுக அநாகரிகமான அரசியலை கையில் எடுக்கிற காரணம் என்ன?
திமுக இருந்து நீங்கள் நாகரிகமான விஷயத்தை எதிர்பார்த்தா தான் அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கும் சார். அநாகரிகம்னால யாருன்னா டக்குன்னு தி திமுக ஞாபகம் வரக்கூடிய அளவில் தான் திமுகவுடைய பேச்சாளர்களும் திமுக தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறது பொழுது, ரவுடிசம் கட்சினா டக்குன்னு எது நினைவில் வருதுன்றது நீங்கள் மக்கள்கிட்ட கேளுங்க, அவங்க டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படின்னும் பொழுது இவர்கள் தளபதி விஜயை வந்து தொடர்ச்சியாக வந்து வெறிநாய்களை போல இருக்கக்கூடிய நபர்களுக்கு எலும்பு துண்டை போட்டு நீங்கள் பேச விடுவதால வந்து யாருக்கு இங்கே பெரிய நஷ்டம் கிடையாது. புரியுதுங்களா? வாங்கின காசுக்கு நாய் குலைக்குது அப்படின்றது மாதிரி தான் நம்ம பார்க்குறோம் சார். நீங்கள் இந்த அநாகரிகமான பேச்சின் மூலமாகவோ நீங்கள் தளபதி விஜய் குறித்து பேசுவதன் மூலமாக ஒரு விஷயம் நல்லா புரியுது. இவங்ககிட்ட சரக்கு இல்லை, திமுக காரன்ட்ட சரக்கு இல்லை. செய்த சாதனையை பற்றி சொல்வதற்கு எந்த விஷயமும் கிடையாது. மக்கள்கிட்ட அடுத்து என்ன நல்ல விஷயம் செய்ய போகிறோம்னு சொல்வதற்கு எதுவும் கிடையாது. மக்களை வந்து இளைஞர்களை தன்வசப்படுத்துவதற்கு ஒரு உருப்படி உருப்படியான திட்டம் கிடையாது. இன்னைக்கு உதயநிதி அவர்கள் மௌனித்துக்கு இருக்கிறார் தெரியுமா? அந்த டாஸ்மார்க் வள விவகாரம் வந்ததுக்கு அப்புறம் டெல்லிக்கு அவங்க அப்பா வந்து போயிட்டு வந்தார் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்கு. அதுக்கு பிறகு உதயநிதி நிதி பொது வெளியில வந்து நீங்க பார்க்கவே முடியாத ஒரு சூழல் இருக்கு. அப்போ இந்த மாதிரி வச்சுட்டு அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கட்சிகள் பிரம்மாண்டமாக இளைஞர்களை வந்து தன்வசப்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுல வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோடைய கட்சியும், அதில் சீமானுக்கு ஒரு சின்ன ஒரு ஓட் பேங்கிங் இப்போ இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னும் பொழுது அவங்க ரெண்டு பேருமே வந்து அடுத்து வந்து திமுகவுக்கு பெரிய தலைவலியாக அமைகிறாங்க. ரெண்டாவது, ஒருவேளை எதிர்காலத்தில் வந்து சீமானும் விஜயும் ஒரு வேளை கூட்டணி வச்சிட்டாக்கா அது ஒரு சிக்கல்னு சொல்லி அதில் ஒரு இந்த பதனி பதனின்னு ஒரு வேலை பார்க்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னும் பொழுது இதெல்லாத்தையும் வச்சு இப்படி பேசுறதுனால கடைசியில என்ன நினைக்க நினைக்கிறீங்க? அவன் சந்தோஷத்துக்கு ஒரு நாள் பேசலாம், திமுக காரன் ஒரு நாள் அதை வந்து மகிழ்ச்சியா வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு அப்பா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டிருக்கலாமே தவிர கிரவுண்ட் ரியாலிட்டி அது கிடையாது. நீங்கள் அநாகரிகமாக பேசுறதை இளைஞர்கள் விரும்பவில்லை. நீங்கள் வந்து பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுறதை இளைஞர்கள் விரும்பவில்லை. சார், உங்களுடைய திமுக வரலாறுடைய பர்சனல் லைஃப் எடுத்து பேசினா நாரி நசு நசு தெரியுமா உங்களுக்கு? கலைஞருடைய வரலாறு என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். தெரியாத பக்கங்கள் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா? எனக்கு தெரியும் சார். நான் திருவாரூர்ல போய் உட்காந்து அங்கே எல்லாத்தையும் பார்த்து பேசி, கலைஞருக்கு ரெண்டு சகோதரி இருக்கிறாங்க, ரெண்டு சகோதரி இருந்தார்கள். அங்கே பயணப்பட்டு அங்கேயே இருந்து இருந்து இருந்த உறவினர்கள், அங்கே வேலை செஞ்ச நபர்கள் இருந்து ஒட்டுமொத்தமாக எல்லா ஹிஸ்டரி டேட்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். வீடியோ ஆடியோட நம்ம எல்லாத்தையுமே எடுத்து எல்லாமே ரெக்கார்ட் எல்லாமே வச்சிருக்கிறோம். நீங்கள் கலைஞர் வரலாறை பற்றி பேசினால் திமுக தாங்குமா? அல்லது அதில் இப்போ திருச்சி சிவா போன்ற நபர்களுடைய வரலாறு எடுத்து பேசினாக்கா திமுக தாங்குமா? உதயநிதியை பற்றி நான் பர்சனல் வாழ்க்கையெல்லாம் எடுத்து பேசினா திமுக தாங்குமான்றதெல்லாம் நீங்கள் யோசிச்சுக்கணும். அப்போது தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய தாக்குதலை நாங்கள் எப்பயுமே விரும்புறது இல்லைன்றது தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு பொழுது, இதுகள் வந்து வெறி பிடித்த நாய்கள் வந்து இப்படி தான் இருக்கணும் பொழுது, ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாய் பிடிக்கிற வண்டியை வச்சு தூக்கிடலாம். அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
சார், பொதுவாக வந்து ஒரு கட்சி தலைவரையோ ஒரு கட்சி இயக்கத்தில் உள்ள நிர்வாகிகளையோ ஒரு அமைச்சர் லெவலில் இருக்கிற ஆளுங்கட்சியாக இருந்தால் அமைச்சர் லெவல்லையோ இல்லை எதிர்கட்சியாக இருந்தால் முன்னாள் அமைச்சர்களை பற்றி பேசுவோம். என்றைக்குமே ஒரு தொண்டர்களை வந்து என்றைக்குமே வந்து ஒரு இழிவுபடுத்தின ஒரு வரலாறு எங்கேயுமே கிடையாது.
ம்
அது ஏன் இப்போ பர்டிகுலராக தவெக மட்டும் அணில் குஞ்சுகள்ங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் சார்
அவங்களுடைய அவங்களுடைய கோபம் எந்த அளவுக்கு அது வெளிப்படுறதுக்கு என்ன காரணம்?
சார் அது ஒரு மோசமான மனநிலை. நீங்கள் அவங்கள வந்து ஒரு பேர் வச்சு, புனை பேர் வச்சு, பட்ட பேர் வச்சு இப்படி கூப்பிட்றத வந்து முதல்ல பகுத்தறிவு சித்தாந்தத்திலேருந்து அவங்க அந்த திமுக நபர்கள் இதை முதல்ல ஒத்துக்கிறாங்களான்னு ஒரு விஷயம் இருக்கும். கலைஞரே பார்த்தீங்கன்னாக்கா நொண்டி, முடம், ஊனம், கூணு, குருடுன்னு சொல்லக்கூடாதுன்னு தான் மாற்றுத்திறனாளி ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. அப்படி அவர் சொன்ன பிறகும் நீங்கள் திமுக காரன் முழுக்க முழுக்க இதை செய்யணும்னா உன் கட்சி தலைவன் சொன்னதை நீ கேட்கல, நீ ஏற்றுக்கிட்ட சித்தாந்தத்தையும் கேட்கல, பெரியாரதை பற்றி ஏற்று சொன்ன அந்த விஷயத்தையும் நீ கேட்கல, எதுவுமே கேட்காம தற்கொலைத்தனமாக நீ சுற்றிக்கிட்டு இருக்கின்றதான யதார்த்தமான உண்மை. இதை கண்டிக்க வேண்டிய முதலமைச்சரும் கண்டிக்காம ரசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கனாக்கா, ஏன்னா சிவாஜி கிருஷ்ணன் இந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு. பெரியவர் முறைக்கிறாரு, சின்னவர் நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு,
ஆமாம், கூட்டத்தில் சொல்லியிருக்காரு
சொல்லியிருக்காரு. அப்போ இதை விட வந்து தயாநிதி மாறன் சொன்னதான் இன்னைக்கு அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் super star, YouTube super star, நான்லாம் அவருக்கு ரசிகர். யாரு? தயாநிதி மாறன். அப்போ இவங்கள்ட்ட நம்ம என்ன என்ன சார் எதிர்பார்க்க முடியும்? நீ அநாகரிகமாக என்ன வேணாலும் பேசு, ஆனால் நம்ம இதற்கெல்லாம் பதில் சொல்ல போறதில்லை. இதுக்கு எப்படி தர்க்க ரீதியாக பதில் செஞ்சு உங்களை கதற விடுறோம், உங்களை இந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி விரட்டுறோம், அதுக்கப்புறம் உங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்கெல்லாம் தூசி தட்டுறோம், ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு ஏரியாவில் என்னென்ன பண்ணி வச்சிட்டீங்க, எல்லா என்டையர் டேட்டாரையும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரை வச்சு எடுக்க வச்சிருக்காங்க பொழுது கூப்பு கன்ஃபார்ம். எல்லாரும் பாருங்க, அடுத்து சட்டமன்றத்தை வந்து திமுக இருக்கக்கூடிய நபர்லாம் புழல்லையோ அல்லது வேற எங்கேயாவது தான் நடத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
அந்த சர்வேலேயே வந்து முப்பத்தாறு சதவீதம் வரைக்கும் விஜய் அவர்களுக்கு வாக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
அடுத்தது வந்து திமுகவுக்கு அந்த சர்வே வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கு.
ம்
அதில் வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீத வாக்குகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இல்லந்தோறும்
ம்
இல்லந்தோறும் ஒரு குரூப் ஒரு விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து இல்லந்தோறும் இளைஞரணின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து ஒரு விஷயம் நடத்தியிருந்தார். இளைஞரணியாக அவர் ப பொறுப்பெடுத்த உடனே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு இருபது சதவீத வாக்குகள் இளைஞர் மத்தியில் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
சார், நீங்கள் வா காவலிடா காவலிடான்னு பாட்டு போட்டு சேலத்தில் ஒரு மாநாடு நடத்தான் உதயநிதி அவர்கள் முதல் முறையாக அங்கே போய் கலந்துக்கிட்டாரு. அவர்கள் திமுக நடத்தக்கூடிய மேடைகளில் பொதுக்கூட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி கலைஞர், பெரியார், அண்ணா, இந்த பக்கம் ஸ்டாலின், உதயநிதி ஃபோட்டோலாம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆபாசமான நடனங்கள், ஆபாசமான பாடல்கள், செய்திகள் கொண்டது நடந்துகிட்டு இருக்கும். திமுகவுடைய நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை சமீபமாக பீர் கொடுத்து ஒரு நிகழ்ச்சிலாம் நடத்தினாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து எந்த இளைஞர்களை தன்வசப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் நீங்கள் இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். மாற்றத்தை நோக்க மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்களை தன்வசப்படுத்தி வச்சிருக்காங்களா? ஆடலும் பாடலும் ரசிக்கிறது, பீரை குடிக்கிறது, கூத்தடிக்கிறது, இந்த மாதிரி இளைஞர்களை ஒரு பக்கம் வச்சிருக்காங்களான்றதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். பொழுது இந்த இளைஞர்கள் வந்து கிட்டத்தட்ட அவர்களை அறிவு அறிவு ரீதியாக சிந்திக்க விடாமல் தற்சார்பு முறையை பற்றி கற்றுக்கொண்டு வேலை வாய்ப்பை பற்றி யோசிக்க முடியாம ஒரு கூட்டத்தை வந்து சாதியை சொல்லி கட்சியை சொல்லி கருப்பு சிவப்பு நம்ம வரலாறு தெரியுமா அப்படின்னு சொல்லி உருட்டி உருட்டி அவர்களே ஒரு போதைக்கு அடிமையாக்குவது போல வந்து வச்சிருக்காங்களே தவிர, அந்த இளைஞர்களும் தளபதி விஜய் அவர்கள் களத்துல இறங்கி கிரவுண்ட் லெவலில் அடுத்து நடைபயணம் மாநாடு ஒவ்வொரு விஷயத்திலும் இவர்களை பற்றி பேசும் பொழுது புரிதல் ஏற்படும். எந்த எப்பவுமே ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் போதையா இருக்க மாட்டாங்கல்ல. ஒரு காலகட்டம் இல்லாட்டி ஒரு காலகட்டத்தில் இவர்களுக்கு புரிதல் ஏற்படும் பொழுது ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள் திமுகவை புறக்கணிக்கக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துவார். அதான் நம்மளுடைய வேலையும் கூட.
ஆ தவெகல இருந்து திருவள்ளூர்ல வந்து ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அந்த பச்சிளம் குழந்தைக்கு, பாதிக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைக்கு ஆதரவாக. பொதுவாக வந்து இங்க க- களத்துல சொல்றது தவெக என்னதான் பண்றாங்க, போராட்டம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஒர்க் ஃப்ரம் பாலிட்டிஷியன் அப்படிங்கிற தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்துட்டே இருக்கு. தவெக களத்துல இருக்கும் பொழுதே களத்தில் இல்லைங்கிற ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்குறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா பார்க்குறீங்க?
சார்? நீங்க அதை விட கேவலமானது என்ன தெரியுங்களா? ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு சொன்னாங்க. அப்போ அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்படிதான் இப்படித்தான் திமுக பிரச்சாரம் செய்யுன்றதை நீங்க ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இப்போ விஜய் அவர்கள் மூணு நிமிஷம் பேசினாரா முப்பது நிமிஷம் பேசினாரான்னு கிடையாது. இம்பாக்ட் எவ்வளவு பெருசா ஏற்படுத்தினாரு, எப்படி நேஷனல் வரைக்கும் நேஷனல் நியூஸ் வரைக்கும் போஸ்ட் போச்சுன்றது ரொம்ப முக்கியம்.
பேச
அதுல அவர் சொன்ன விஷயம், பரந்தூர் மக்களை கூப்பிட்டு வந்து முன்னாடி நிற்பேன், எதுவாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுவேன் சொன்னாரா? இதை எந்த முதலமைச்சர் வரைக்கும் ஒரு முதலமைச்சருக்கு நேரடியாக இப்படி ஒரு சவால் விட்டு ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்திருக்காங்கன்றது. அப்போ நீ இல்லை இல்லைன்னு சொல்லி மக்களை நம்ப வைப்பதற்காக ஒரு கூட்டம் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு கூட்டம் வந்து காமராஜரை கேவலப்படுத்துறோன்ற ஒரு யோசனை ஒரு புத்தி கூட இல்லாமல் வந்து காமராஜர் ஆட்சியை வந்து ஸ்டாலின் கொடுக்குறோன்னு சொல்லி பேசுறாங்க. நம்ம பொழுது இவர்கள்லாம் பிழைப்புக்காக பிழப்புவாத அரசியல் செய்கிறார்கள், அவ்வளவுதான். யதார்த்த கல அரசியல் அது கிடையாதுன்றதை இனி வருங்காலத்தில் நீங்க உணர்ந்துருவீங்கன்றதான் யதார்த்தமா நீங்க பார்க்கலாம்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி. இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கிறது. சேலத்தில் கூட ஒரு மா ஒரு கொள்கை விருப்பு கூட்டம்ங்கிற ஒரு கூட்டத்தை நடத்த இருக்காங்க. தொடர்ந்து வந்து நடவடிக்கை, அரசியல் நடவடிக்கையில திரு விஜய் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். அவர் களம் காண்பது நேரடியாக மக்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்வது எப்போது இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்படி இருந்தால் அது எந்த விதமான அதிர்வலையை திமுக ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
தளபதி அவர்கள் நேரடியாக மக்களை சந்திக்க நடைபயணம் மேற்கொள்வதற்கான திட்ட வடிவம் இருக்கு அப்படின்னும் பொழுது அந்த நடைபயணத்தின் பொழுது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படும்ன்றதை அன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், தளபதி விஜய் நினைச்சா மூணு நாள் அந்த ஆட்சியை முச்சந்தி கொண்டு வந்துட முடியும். ஒன்றும் இல்லை சார், பரந்தூர் இந்த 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 பரந்தூருக்காக தளபதி விஜய் அவர்கள் இந்த இந்த ப்ராஜெக்டை நீங்கள் கேன்சல் பண்ணாட்டி அது வரைக்கும் நான் ஒன்று ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருப்பேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்த அறிவிச்சுட்டு அங்கே வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், இந்த திமுக என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? யதார்த்த உண்மையை பேசுவோம். நீங்கள் தளபதி விஜய் அரெஸ்ட் பண்றீங்கன்னு வச்சுங்க,
பெரிய ஒத்துழைப்பு ஏற்படுத்தும்.
அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்காக வந்து ஆதரவாக தமிழ்நாடு முழுக்க ஒன்றிணைய மாட்டான். இதை தாண்டி தமிழ்நாடு முழுக்க இல்லை, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, பிற வெளிநாடுகளிலிருந்து வருவான். அத்தனை கோடி நபர்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் சிறையில் வைப்பதற்கு சிறை இருக்கா?
சட்டம் ஒழுங்கு கரெக்டாக இருக்குமா? பிஜேபி இதை பார்த்துட்டு கம்முன்னு இருக்குமா? தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போய்கிட்டாங்க, அவன் எப்படா ஆட்சி கலைக்கலாம் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான் பொழுது மூணே நல்ல ஆட்சியை முச்சந்தி கொண்டு வந்து முடியும். ஆனால் இதையெல்லாம் செய்ய வேண்டாம்னு சொல்லி மக்களுக்கு எந்த இடையூறும் இழிக்க வேணாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் ஒவ்வொரு தெரு தெருவாக நடந்து வந்து மக்களை சந்தித்து திமுக வந்து ஒவ்வொரு இப்போ ஒரு மாவட்டத்துக்கு போகிறாங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் இத்தனை ஆண்டு காலம் என்ன செஞ்சார், அங்கே வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, எவ்வளோ நல்லா தீர்க்கப்படாத பிரச்சனை இருக்குது, என்னென்ன வரலாற்று சின்னங்கள் இருக்குது, எதெல்லாம் அழிச்சிருக்கிறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பேசி அடுத்து நம்மளுடைய கொள்கை என்ன, திட்டம் என்ன, நம்மளுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்ன, இதையெல்லாம் சொல்லி எப்படி எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோன்றதை ரொம்ப அழகாக விளக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும், ஒரு புரட்சி ஏற்படும் சார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யதார்த்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் யதார்த்தம் என்னன்னாக்கா, தளபதி விஜய்க்காக மட்டும்தான் காசு கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம விஜய் வராருன்னு சொன்னாலே கூட்டம் தன்னிச்சையாக வருது இல்லை. இது அரசியல் களத்துல ரொம்ப புதுசு. நீங்கள் எம்ஜிஆருக்கு பிறகு அந்த கூட்டத்தை நீங்கள் இப்போ இப்படி தான் பார்க்க முடியுதுன்னும் பொழுது இந்த விஷயம் மதுரையில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து பிரம்மாண்டமான வகையில் சார் அந்த இடமே திருவிழா மாதிரி ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து கடைங்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, பயங்கரமாக வேற மாதிரி போய்கிட்டு இருக்கும் பொழுது களம் மாறும் சார். தளபதி களத்தில் இறங்க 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 கிரவுண்ட் ரியாலிட்டி மாறும். நீங்கள் டிவிக்கே கூட இந்த இந்த கட்சி வந்து கூட்டணி வச்சுது, அந்த கட்சி வந்து கூட்டணி வச்சுது, இல்லை இந்த கட்சியிலேருந்து அவர் போய் சேர்ந்தார், இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. தளபதி விஜய் களத்தில் இறங்கும் போது தான் கிரவுண்ட் ரியாலிட்டி மாறும். ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கன்சாலிடேட் ஆகிறது வந்து ரேஷியோ கூட்டிகிட்டே போகும். திமுகவுடைய அழிவு காலம்ன்றது கண்ணுக்கு முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை.
நன்றி சார், உங்க நேரத்தை.
நன்றி சார்.